பொள்ளாச்சியில் வாக்கு திருட்டு பாஜக அரசு பதவி விலகு என்ற தலைப்பில் காங்கிரஸ் கட்சியினர் பொதுமக்களிடம் கையெழுத்து இயக்கம் நடத்தினர். மத்திய பாஜக அரசு வாக்கு திருட்டு நடத்தியுள்ளதாக காங்கிரஸ் கட்சியினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதுகுறித்து இந்திய தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் தமிழக காங்கிரஸ் கட்சியினர் வாக்கு திருட்டு பாஜக அரசு பதவி விலகு என்ற தலைப்பில் பொதுமக்களிடம் கையெழுத்து இயக்கம் நடத்தி வந்தனர். இதன் ஒரு பகுதியாக பொள்ளாச்சி பேருந்து நிலையம் முன்பு கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் தெற்கு மாவட்ட தலைவர் சக்திவேல் தலைமையில் பொதுமக்களிடம் கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டது. காங்கிரஸ் கட்சியினர் பொதுமக்களிடம் சென்று பாஜக செய்த வாக்கு திருட்டை எடுத்துரைத்து கையெழுத்து பெற்றனர். இந்த கையெழுத்து இயக்கம் நிகழ்ச்சியில் நகர தலைவர் செந்தில், முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் பஞ்சலிங்கம் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு இந்தியா முழுவதும் இன்று மோடி ஓட்டு திருட்டை கண்டித்து தேர்தல் கமிஷனும் மோடி அரசாங்கமும் இணைந்து ஓட்டு திருட்டை கண்டித்து இந்திய தேசிய காங்கிரசின் சார்பாக இந்த இந்திய நாடு முழுவதும் இன்று நடந்து கொண்டிருக்கிறது, கையெழுத்து இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் இன்று தமிழகத்துடைய தலைவர் அருமை தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தலைமையில் இன்று சென்னையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இன்று கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இன்று இந்த கையெழுத்து இயக்கத்தை இன்று துவக்கி கொண்டிருக்கிறோம். ஒரு மாதம் முழுவதும் கையெழுத்து இயக்கம் நடைபெறும். தமிழகம் முழுவதும் 1 கோடி கையெழுத்தை பெற்று டெல்லிக்கு அனுப்ப, தேர்தல் கமிஷனுக்கு அனுப்ப ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். அது கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக 1 லட்சம் கையெழுத்து இயக்கத்தை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஒரு மாதத்திலே இன்று முதல் ஒரு மாதம் வரை கையெழுத்து இயக்கம் தொடர்ந்து நடைபெறும். மோடி அரசாங்கமும் இன்று இந்திய தேர்தல் ஆணையமும் இணைந்து நடத்தும் ஓட்டு திருட்டை கண்டித்து இந்திய தேசிய காங்கிரசின் சார்பாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கையெழுத்து இயக்கத்தை பொதுமக்கள் ஆதரித்துக் கொண்டும் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மோடி அரசாங்கம் உடனே ராஜினாமா செய்ய வேண்டும். இந்த ஓட்டு திருட்டை தேர்தல் கமிஷன் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மோடி அரசாங்கமும் RSS இயக்கமும் சேர்ந்துதான் இந்த கூட்டு சதியை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே சமயம் 8க்கு 8 ரூமிலே ஒரு 50 பேர் 20 பேர் என்ற மோடி வாக்காளர்களை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அது நமது இந்திய திருநாடு எதிர்க்கட்சி தலைவர் அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் 25 நாட்கள் பீகாரிலே நடைபயணமாக மேற்கொண்டு இந்த ஓட்டு திருட்டை கண்டித்து பீகாரிலே மிகப்பெரிய மக்களுடைய எழுச்சியை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழகத்திலும் அந்த எழுச்சி ஏற்படும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.